பிற தென்பட்டதற்கு பின்னால அந்த இடத்துக்கு இந்த உலமாக்கள் அங்க போவாங்க. இந்த பெருநாளுடைய புறத்தான் இவ்வளவு லேட் ஆகிருச்சு அப்படின்னு இவங்க சும்மா உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாங்க, கணக்கில்லாம இருக்கிறாங்க அப்படின்னு அந்த அந்த குழுவில் பொறுப்பான விஷயம் இது.
சில பாரம்
இது எல்லாத்தையும் யாரு தெரியும் பொறுப்பெடுக்கணும்? அந்த தனிப்பட்ட முட்டாள்தனமான ஒரு வேலையை செஞ்ச ஒரு மீடியா, அந்த மீடியா தான் பொறுப்பு.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வருஷம் ஷவ்வால் மாசத்தை பிறைக்கு என்ன நடந்த மக்கள் வந்து குழம்பி போன அப்படின்னு சொன்னா, இப்போ மஹரிபிக்கே வளமையா போற பெருநாளை கன்ஃபார்ம் பண்றது இந்த முறை வந்து எப்படியும் ஒரு 9 மணி 9:30 பெருநாளை கன்ஃபார்ம் பண்றதுக்கு.
வலைக்கும் சலாம்.
அதுக்கு முன்னே ஒரு நியூஸ் வந்து நாளை பெருநாள் இல்லை எல்லாரும் நோம்பு பிடிக்கலாமா நியூஸும் வந்துச்சு. அதை நம்பி நான் நிறைய பேர் தராவியும் தொலை போனாங்க. அதுக்கு என்ன நடந்தத காரணம் என்ன அதுக்கு?
அதாவது இந்த ரமலான் மாதம் முடியும் போது ஷவ்வால் மாதத்துடைய ஆரம்பத்துக்கான இந்த மாதத்துடைய ஆரம்பத்தின் தலைப்பிறை ஹிஜ்ரி 1445 தலைப்பிறை அதை அறிவிக்கிறது கொஞ்சம் தாமதமாகிருச்சு. அப்ப அந்த தாமதமாகினதினாலதான் மக்கள் ஒரு குழப்பமான நிலைமைக்கு ஆளாகினன்றது ஒரு பொதுவாகவே உள்ள ஒரு பிரச்சனை. அது பொதுவாக நாங்கள் வழங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்றால், இலங்கையில அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரை பிறையை அறிவிக்கிற விஷயத்துல கொழும்பு பெரிய பள்ளிவாசல், அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா, அதே போல MRCA, அதே போல இன்னும் பல அமைப்புகள், மேமன் அமைப்பினர், மேமன் எல்லோருமாக சேர்ந்து பெரிய பள்ளிவாசலுடைய கடைசியான பிறைக்குழுடைய கடைசியான தீர்ப்பை வச்சு தான் எல்லாரும் முடிவெடுப்பாங்க. இந்த சமுதாயம் என்ன நினைச்சு கொண்டு இருக்கிறாங்கன்னு கேட்டால், இந்த ஷவ்வால் மாதத்துக்குரிய தலைப்பிறை, அதாவது பெருநாளுடைய பிறையை மட்டும்தான் இவங்க பாக்குறாங்க. ஏசி ரூம்ல உட்கார்ந்து கொண்டிருக்கிறாங்க, பெருநாளுடைய பிறையை மட்டும்தான் இவங்க பாக்குறாங்க, வேறொரு பிறையும் பாக்குறில்லைன்னு நினைக்கிறாங்க. இது ஒரு முதலாவது விளங்கிக் கொள்ளணும். இது ஒரு பெரிய ஒரு தவறான ஒரு எண்ணம். ஒவ்வொரு மாதமும் பிறை தலைப்பிறை பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய பிறை தென்பட முடியுமான ஊர்கள், தென்பட முடியுமான இடங்கள், இன்னும் சொல்ல போனால் அந்த ஊர்கள்ல தலைப்பிறை தருவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இல்லாத ஊர்கள்ல கூட உலமாக்கள், அதாவது கூட்டம் கூட்டமாக, டீம் டீமாக, அணி அணியாக அனுப்பப்பட்டு, அல்லது அந்த ஊர்கள் இருக்கக்கூடிய உலமாக்கள் அனுப்பப்பட்டு அங்க புறப்பாக்கப்படுகிறது. ஒரு பிறைய பார்த்ததுக்கு அப்புறம் அது முஹர்ரமாக இருந்தாலும் சஃபராக இருந்தாலும் ரபியுல் அவ்வலாக எந்த ஒரு மாதமாக இருந்தாலும் பிற தென்பட்டதற்கு பின்னால அந்த இடத்துக்கு இந்த உலமாக்கள் அங்க போவாங்க.
போய் அங்க விசாரணை நடத்துவாங்க. அந்த விசாரணைய நடத்தினதுக்கு அப்புறம் தான் அந்த விசாரணையின் மூலமாக கண்டவர் ஒரு முஸ்லீமாக இருக்க வேண்டும், நீதமானவராக இருக்க வேண்டும், அதே நேரத்தில் இது போல இருக்கக்கூடிய புத்தி சுவாதீனம் உள்ளவராக இருக்க வேண்டும், கண்டது உண்மையிலே பொறையாகத்தான் இருக்க வேண்டும். ஏன்னா நிறைய பேர் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க வானத்துல விளங்கினா அது பொறை மட்டும்தான். அப்படி வானத்துல விளங்குறதுக்கு எவ்வளவு விஷயங்களுக்கு வெள்ளிக்கோள் என்று ஒன்று இருக்கிறது, வெள்ளியை சில கட்டத்துல பார்த்துக்கொண்டு அதை பொறைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய விடயங்கள் இதெல்லாம் முழுமையாக விசாரித்ததன் பின்னாலதான் முடிவெடுக்க முடியும். அப்ப அதற்குரிய நேரம் கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டும். இது நீங்க இவங்க நினைச்சு கொண்டு நிற்கிறாங்க இந்த பெருநாளுடைய புறத்தான் இவ்வளவு லேட் ஆகிருச்சு அப்படின்னு. சில மாதங்களில வேற மாதங்கள், இப்ப துல்காதாவை எடுத்துக்கொள்ளலாம், துல்ஹிஜ்ஜாவை எடுத்துக்கொள்ளலாம், அல்லது ஜுமாதுல் ஊலாவை எடுத்து, அந்த மாசத்துல கூட 9 மணி மட்டும் ஆகும். ஆனா சமுதாயத்துக்கு ஒன்றுமே தெரியாது, அந்த சமுதாயத்துக்கு அது ஒன்றுமே தெரியாது. ரமலானுடைய புற லேட்டானா கூட ஒன்றுமே விளங்காது, ரமலான் ஆரம்பம். இது என்ன பெருநாளுடைய புற லேட்டானது? சில பேர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளை நினைச்சா சிரிப்பா இருக்குது, நாங்க இன்னும் கோழி வாங்கல, இறைச்சி வாங்கல, இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டா? அப்ப இது விளங்கி கொள்ள வேண்டிய விஷயம். இந்த சாட்சிகளை விசாரிச்சு சரியான முடிவு கொடுக்கிற வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். ஒருவேளை அது புற காணாட்டி சாட்சிகள் பொய்யாக இருந்தால் இந்த நாட்டுல 20 லட்சம் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, 20 லட்சம் பேருடைய நோன்பு பாழா போகுது. அப்ப அதுக்கு யாரு பொறுப்பு? சரி, ஒருவேளை அது புற கண்ட புறையை நாம இல்லை என்று சொன்னால் 20 லட்சம் பேரை ஹராத்த செய்ய வேண்டி வரும். ஏன் காரணம்? பெருநாளுடைய நாள நோவு பிடிக்க முடியாது. அப்ப 20 லட்சம் பேரை ஹராத்த செய்வதற்கு இவங்க காரணமாக அமைவாங்க. அப்ப எல்லாரும் நினைக்கிறாங்க இவங்க சும்மா உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாங்க, கணக்கில்லாம இருக்கிறாங்க அப்படின்னு. அந்த அந்த குழுவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் உள்ள பயம் எவ்வாறு இருக்கும் தெரியுமா? அட பிறைக்குழுவுடைய தலைவர், அதுபோல் இருக்கக்கூடிய அந்த அதனுடைய செயலாளர், அதில் இருக்கக்கூடிய எல்லா அங்கத்தவர்களும் எவ்வளவு பயப்படுவாங்க தெரியுமா ஒரு முடிவை கொடுக்கறதுக்கு. ஏன்னா எல்லா பொறுப்பையும் அவங்க பொறுப்பெடுக்கணுமே, எல்லா இடத்துல எடுத்தாங்க ஒத்தாமன்னு முடிவெடுக்க முடியாது. இப்ப சில பேர் என்ன சொல்றாங்க, ஒரு கோலண்டு வந்து நாங்க புறகாண்டுட்டேன்னு சொன்னா முடிவு கொடுக்க வேண்டியதானே, முடிவு கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு. ஏன்னா முடிவு கொடுக்கறதுக்கு என்ன இது, என்ன இது பிசினஸா, வியாபாரம்? அது சரியான முறையில சாட்சிகள் நிரூபிக்கப்பட்டு சரியாக இருக்கும் பட்சத்துல தானே அதை முடிவை கொடுக்க முடியும். அப்படி இல்லாம இருக்கும்போது அங்க முடிவு கொடுக்க முடியாது. அல்லாஹ்வை பயந்து செய்ய வேண்டிய ஒரு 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 பாரமான பொறுப்பான விஷயம் இது. அப்ப அப்படி இருக்கும்போது சாதாரணமாக வெளியில இருந்து கொண்டு எல்லாருக்குமே பேசுறது லேசி. அங்க வந்து பார்க்கணும், அங்க இருக்கிறவங்க யாருக்குமே சம்பளம் கிடையாது அந்த வேலை.
ஒரு சம்பளம். இப்ப சிலவங்க சொல்றாங்க எங்க வீட்டுல அவ்வளவு பிஸி ஆயிட்டு, எங்க வீட்டுல வேலை ஆயிட்டு, அதான் இதான்னு சொல்றாங்க. அப்ப அங்க உள்ளவங்க அத்தனை பேரையும் யோசிக்கிறது இல்லையே. அவங்களுக்கு எந்த ஒரு சம்பளமும் இல்லாம, எந்த ஒரு கூலியும் இல்லாம அல்லாவுக்காக வேண்டிய ஒரு நல்ல எண்ணத்தை மனசுல வச்சு ஒவ்வொரு மாசம் எவ்வளவு மீட்டிங்கள் நடக்குது தெரியுமா? எவ்வளவு மீட்டிங் ஒவ்வொரு மாசத்துக்குரிய பிறைக்காக வேண்டியும் பிறைய பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு மீட்டிங். ரமலானுடைய பிற முன்னால வர முன்னால பெரிய பள்ளி வாசல் இந்த தடவை நான் நினைக்கிறேன் 1 மில்லியன் செலவழிச்சு எல்லா ஏரியா மக்களுக்கும் டிரான்ஸ்போர்ட் கொடுத்து அந்த மக்களை வர வச்சு பிறை சம்பந்தமான ஒரு ஊக்குவிப்பு அவங்களுக்கு கொடுத்து 1 மில்லியன் செலவு அவங்களுக்கு. எதுக்கு அந்த அந்த மாநாட்டை நடத்துறதுக்காகவே அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த சமுதாயத்துக்கு அல்லாவுக்கு பயந்து இப்படி ஒரு தீர்ப்பை கொஞ்சம் தாமதமாகிருச்சு என்று வரும்போது மக்கள் ஒரு சிலர் தான், எல்லாருமே கிடையாது, ஒரு சிலர் ஏன் இப்படி குழம்புறாங்கன்றதுதான் எல்லாருக்குமே சரியான கவலை. அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. இந்த பிறை வந்து ஒரு 7:30க்கு கிண்ணியாவிலையும் அக்கரப்பத்திலையும் இது போன்ற சில இடங்கள்ல கண்டாங்க. கண்டால் 7:30 வாக்குல இந்த நியூஸ் வரும்போது அதை விசாரிக்கிறதுக்கு, இப்ப உதாரணமா சொல்லுமே, கிண்ணியால் ஒரு இடத்துல கண்டாங்கன்னா அந்த கிண்ணியாவுல இருக்கக்கூடிய உலமாக்கள் அந்த இடத்துக்கு போவாங்க, போயிட்டு அவங்கள விசாரிப்பாங்க. அந்த போறதுக்கு ஒரு டைம் எடுக்கும், விசாரிக்கிறதுக்கு ஒரு டைம் எடுக்கும். அந்த விசாரிக்கிறதுக்குரிய டைம், போற டைம் எல்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 9:30 ஆகிட்டு. ஆனால் இந்த பொதுமக்கள்ல, இலங்கையில் உள்ள பொதுமக்கள் மேலையும் குத்தம் கிடையாது, கிண்ணியா மக்கள் மேலையும் குத்தம் கிடையாது, அக்கரைப்பத்து மக்கள் மேலையும் குத்தம் கிடையாது. யார்ட மேல தெரியுமா குத்தம்? பெரிய பள்ளியிலே பிறக்குழுவோ ஜமியத்துல் உலமாடையோ யாரு குத்தம் கிடையாது. குத்தம் யாரு தெரியுமா? இடையில ஒரு பேஸ்புக் அந்த சமூக வலைதளம் ஒன்று குழப்பி விட்டாங்க.
ஓ ஆமாம் சார்.
என்ன குழப்பி விட்டாங்க? 7:30 7:45 இருக்கும்போது மெசேஜை போட்டாங்க, பிறை தென்படவில்லை, நோன்பை 30 ஆக்குவதாக கொழும்பு பெரிய பள்ளிவாசல் முடிவெடுத்து விட்டது என்று அப்பட்டமான ஒரு பொய், அப்பட்டமான பொய்.
பிறை தென்படவில்லை.
எல்லா இந்த நாட்டு மக்கள் குழம்பி போனது, தராவி தொழுதது அல்லது சஹருக்கு ஆக்கினது, இந்த பிரச்சனை எல்லாம் இது எல்லாத்தையும் யாரு தெரியும் பொறுப்பெடுக்கணும்? அந்த தனிப்பட்ட முட்டாள்தனமான ஒரு வேலையை செஞ்ச ஒரு மீடியா, அந்த மீடியா தான் பொறுப்பெடுக்கணும். அவங்க பெரிய பள்ளி நினைச்சும் இல்லை முடிவு, அவங்க முழிக்கிறாங்க, பிறைக்குழு தலை குழப்பிட்டு யோசிக்கிறாங்க, யார் இந்த முடிவு கொடுத்தது? இன்னும் தீர்க்கமான முடிவே எடுக்கல, இன்னும் சாட்சிகளை இன்னும் விசாரிக்கிறதுக்கு அந்த இடத்துக்கு போய் ரீச் ஆகவும் இல்லை, அந்த இடத்த போய் ரீச் ஆக முன்னால கொடுத்துட்டாங்க. அப்ப நாட்டை குழப்பினதும் மக்களை குழப்பினதும் ஒரு மீடியா, ஒரு மீடியா தான் குழப்பினது.
மீடியா.
அல்லாஹ் இந்த நாட்டு மக்கள் குழம்பி போனதற்கும் இந்த குழப்பம் ஏற்பட்டதுக்குரிய அத்தனை பொறுப்பையும் அந்த மீடியா தான் பொறுப்பெடுக்கணும். அல்லா இடத்துல அவங்க பதில் சொல்லுவாங்க. இந்த மக்கள் உலமாக்களுக்கு ஏசினதா அல்லது பிறைக்குழுவை திட்டினதா அது செஞ்சதா எல்லாரும் பொறுப்பு யாரு? இந்த தனிப்பட்ட ஒரு இதுதான் விளங்கி கொள்ளணும், புத்தியா யோசிக்கணும். இந்த கையில இந்த தடி எடுத்தவனெல்லாம் வேட்டக்காரன் மாதிரி இன்றைக்கு நடந்திருக்கிறது. எல்லாரும் மீடியா, எல்லாரும் மீடியா.
சோசியல் மீடியா நல்ல முறையில பயன்படுத்தப்பட வேண்டியது நாசமாகி பெய்து கொண்டிருக்குது. கொஞ்சம் என்ன அவங்களுக்குள்ள அவசரம் என்ன தெரியுமா? என்ன
அவங்க முதல்ல வந்து அவங்கள நியூஸ் தான் மக்களை பத்தி சேரணும்.
நாங்க தான் ஃபர்ஸ்ட் நியூஸ கொடுக்கணும்.
ம்.
இதுதான், இது வந்து ஒரு சைக்கோ. இது ஓப்பனா சொல்றேன்னா இது ஒரு சைக்கோ.
சைக்கா.
இதுக்கு ட்ரீட்மெண்ட் இல்லை.
ம்.
எங்கட நியூஸ் தான் ஃபர்ஸ்ட் வரும், நாங்க தான் ஃபர்ஸ்ட், ஃபாஸ்ட் நியூஸ் நாங்க தான். அது என்னன்னா மத்த மீடியாக்களும் உலகத்தில் அப்படித்தானே சொல்றது. என்ன சொல்றது, ஃபாஸ்டான தகவல்களை நாங்க தான் தாரோம்.
ஓ ஓ. தகவலை நாங்க தான் தரோம். ம்.
எலெக்ஷன் டைம்ல எல்லாம் நாங்க பார்த்தா எப்படி ஃபாஸ்டான நியூஸ் எங்கட தான், ஃபர்ஸ்ட் நியூஸ் எங்கட தான்.
ஓ ஓ. ம்.
அது அந்த மீடியா உள்ள ஒரு நோய்.
அது ஒரு நோய்.
அது அந்த நோய்க்கு மருந்து இல்லை. ஆனால் இந்த நோய் இந்த ஷவ்வால் பிறையில செஞ்ச இந்த வேலைக்கு அவங்க அல்லா இடத்துல கட்டாயம் பதில் சொல்லித்தான் ஆகும். ஏன்னா அவ்வளவு பேர் குழம்பி போனாங்க. சும்மா சாதாரணமாக கண்ட இந்த மாதிரி உலமாக்களை திட்டுறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பத்தை அவங்க அமைச்சு கொடுத்தாங்க.
ம்.
யாருமே கிண்ணியா புறைய கேன்சல் பண்ணுவோம் இல்ல, அக்கரைப்பத்துள்ள புறைய கேன்சல். அது புற கண்டன்னு சொன்னா யாரு கண்ட எவரு கண்டா ஒரு விசாரணை நடத்தணுமே.
ம்.
போன் கால் வந்தா இப்ப உதாரணமா சொல்லி ஒருத்தர் கோல் அடிச்சு நான் புற கண்டேன், ஒரு முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் கோல் அடிச்சுட்டாரு தமிழ்ல கோல் அடிச்சு பேசுறாருன்னு வைங்களேன்.
ஓ.
என்ன என் பேர் முகமது, என் பேர் ஹாமிது, நாங்க ரெண்டு பேரும் புற கண்டோம், பெருநாள் சொல்ல முடியுமா? போனது முதலாவது சொன்ன முஸ்லிமான்னு பார்க்கணுமே.
எல்லாரும். ம்.
அப்ப இப்படியான பொறுப்பெல்லாம் யாருக்கு இருக்குது?
அதுதானே
சரி, நாளை மறுமை நாள் இவங்க விட்டுருவாங்களா போய்த்து? ஒரே அவங்க தானே முடிவு சொன்னாங்க, நாங்களா அப்படின்னு சொல்லி தலையில வைக்கத்தான் போறாங்க எல்லாரும். அப்ப இதுக்கெல்லாம் விசாரிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், ஒரு டைம் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
கொடுத்து அபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வர்ற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும், பொறுமையா இருக்கணும்.
ம்.
மத்த மாசங்கள்ல என்ன நடந்தாலும் தெரியும், முஹர்ரம் என்ன நடந்தது, சஃபர் என்ன நடந்தது, அந்த மாசங்கள் ஆரம்பிச்சா முடிச்சா ஒன்றுமே தெரியாது. ஆனா அங்க அவங்க ஒவ்வொரு மாசம் கஷ்டப்படுறாங்க, ஒவ்வொரு மாசம் மீட்டிங் போடுறாங்க, ஒவ்வொரு மாசம் சேர்றாங்க. அப்ப இதுக்கெல்லாம் அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டத ஒரு சின்ன ஒரு மீடியா செஞ்ச ஒரு தவறினால என்னண்டே விளங்கி கொள்ளாம என்ன செய்யறாங்க, அவங்கள
அவ்வளோ மக்களும் உளுமாக்களுக்கு ஏசி திட்டிக் கொண்டு.
திட்டிக் கொண்டு இருக்கிறாங்க. அதனால இதை நாங்க நல்லா விளங்கி கொள்ளணும். பிறைக்குழு என்பது அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் அவங்களோட சேவையை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
ம்.
எனக்கு உண்மையிலே தெரியும், அதுல எல்லாரும் சில பேர் கேட்கிறாங்க, இதுல அரசியல் உள்நோக்கங்கள் ஏதாவது இருக்குதாண்டு. அதெல்லாம் அப்பட்டமான பொய் அப்பா,
சில ஆட்கள் சொல்றது என்னன்னு சொன்னா, இப்ப கேலண்டர்ல ஒரு லீவு போட்டீங்க, அந்த லீவுனால எடுக்கொண்டதுக்காக ஒரே தள்ளி போட்டு.
அதெல்லாம் அப்பட்டமான பொய், அப்பட்டமான பொய்.
ம்.
அரசியல் எனக்கிட்டே கேட்கிறாங்க, அரசியல் ஏதாவது உள்நோக்கங்கள் இருக்குதா? அல்லாஹு அக்பர். நான் சொல்றேன், இப்படி பேசுறவங்க அல்லாஹ் பயந்து கொள்ளணும், வேற ஒன்றுமே இல்லை. இந்த அரசியல் நோக்கம் என்று ஒன்றுமே கிடையாது, அல்லான்ற ஒரு நோக்கம் தான் இருக்குது, வேற ஒன்றுமே இல்லை.
ஓ.
பயம், சரியான பயம்.
ம்.
என்ன லேஸ் இல்லையே, 20 லட்சம் முஸ்லீம்களே அவங்களோட பொறுப்பை கையில ஒரு டீமுடைய கையில தந்தன்னா அவங்க எவ்வளவு பயப்படணும் அல்லாஹ்வை.
ஓ.
அப்ப அதனால அரசியல் எந்த சம்பந்தமும் இல்லை. அரசியல்ன்றாங்க, அதன்றாங்க, இதன்றாங்க. அல்லாஹு அக்பர். இது கேட்கும்போது ஆச்சரியமா ஒரு பக்கம் சிரிப்பா இருக்குது. அரசியலுக்கும் அதுக்கும் எந்த தொடர்புமே இல்லை.
ம்.
கலண்டர்ல டேட்டை போட்டிருந்தாலும் முஃபஸிர் நாங்க விளங்கிக் கொள்ளணும், கலண்டர்ல டேட்டை போட்டிருந்தாலும் கலண்டர்ல கீழால என்ன போட்டிக்கிறேன், இந்த பிறை கணக்கில் மாற்றங்கள் ஏற்படலாம்.
ஓ. ஏற்படலாம். ஓ.
அப்ப ஏன் போட்டிங்க? அதை மாற்றம் வருமன்றத்தினாலதானே போட்டிங்கிறாங்க.
வரமாட்டு தானே போட்டியோ?
30 போட்டதுக்கு 30 ஆகுற இல்லையே, 29 வரும், 30 வரும்.
30,000 இல்லை. ம்.
கீழே போட்டிக்கிறாங்களே, எல்லா கலண்டர்லயும் கீழே இருக்குது என்ன, இந்த பிறை கணக்கில் மாற்றங்கள் பாக்குறது லீவு, அவ்வளவுதான்.
அதை யாருமே பார்க்கறது இல்லை. சோப்புக்கு இருந்தா லீவு.
அதனாலதான் இந்த ஷவ்வால்ல நடந்த பிரச்சனை அதுதான். இதுல சும்மா அடுத்தவங்களை குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை.
ம்.
அல்லாஹ்வை பயந்து அச்சப்பட்டுத்தான் இந்த தீர்ப்புகள் எடுக்கப்படுறது என்பதை எனக்கு ஒரு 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 சைட்ல இருந்து அல்லது ஒரு பகுதியிலிருந்து ஒரு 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 பகுதியிலிருந்து எனக்கு இன்ஷா அல்லாஹ் அதை உறுதிப்படுத்தலாம்.
ம்.
இதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. தாமதமானதுக்குரிய காரணம் சாட்சிகளை விசாரிக்கிறது, குழப்பினது இந்த மீடியா, அவ்வளவுதான்.
மீடியா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.